தற்போதைய அண்மை செய்தி, வண்டலூரிலிருந்து தாம்பரம் நோக்கி செல்லும் ஜிஎஸ்டி சாலை மற்றும் மேம்பாலம் பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பெருங்களத்தூர் பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் காரணமாக வாகன ஓட்டிகள் கடும் அவதி அடைந்துள்ளனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வண்டலூரிலிருந்து தாம்பரம் நோக்கி செல்லும் ஜிஎஸ்டி சாலை மற்றும் மேம்பாலம் பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் காணப்படுகிறது. நேரலை காட்சிகளை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். மழை காரணமாகவும் கனரக வாகனம் மினி வேன் சாலையில் பழுதாகி நின்றதன் காரணமாகவும் சாலையில் கடும் நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் பத்மநாபன். வணக்கம் பத்மநாபன், இது குறித்தான விரிவான தகவல்.
வணக்கம் பாஷா. செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் அருகே அங்கிருந்து பார்த்தீங்கன்னா செங்கல் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை வண்டலூரிலிருந்து பெருங்களத்தூர் மற்றும் தாம்பரம் நோக்கி செல்லக்கூடிய இந்த முக்கிய பிரதான சாலையில பார்த்தீங்கன்னா தற்போது போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் வந்து ஒரு வாகனம் வந்து பழுதாகி நின்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்று மாலையிலிருந்து லேசான மழை வந்து அந்த பகுதியில் வந்து மழை பெய்து வந்தது. இந்த இரண்டு காரணங்களுக்காக தற்போது திருச்சியிலிருந்து செல்லக்கூடிய திருச்சி வழியாக வந்து ஜிஎஸ்டி சாலை வழியாக வரக்கூடிய ஊரப்பாக்கம் மற்றும் கிளாம்பாக்கம் ஆகிய பகுதியை கடந்து வண்டலூரிலிருந்து பெருங்களத்தூர் தாம்பரம் வரை செல்லக்கூடிய இந்த முக்கியமான சாலையில வந்து பார்த்தீங்கன்னா தற்போது கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. அந்த பகுதியில் வந்து பழுதான வாகனத்தை வந்து வந்து சரி செய்யும் பணியில் தற்போது வாகன ஓட்டிகள் வந்து வாகன ஓட்டிகள் போக்குவரத்து அவர்களும் தற்போது அந்த வாகனத்தை அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். நீண்ட நேரமாக அந்த வாகனத்தை வந்து அங்கிருந்து அகற்றாமல் இருப்பதாலும் இந்த போக்குவரத்து நெரிசல் தற்போது ஏற்பட்டுள்ளது. மழையின் காரணம் வந்து அந்த காரணங்களாகவும் தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து ஜிஎஸ்டி சாலையில வந்து குறிப்பாக பெருங்களத்தூர் வண்டலூர் பகுதியில் வந்து அதாவது மாலை நேரங்களில் வந்து கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுதான் வருகிறது. அந்த வழியில வந்து அதை மேம்பாலம் புதிய மேம்பாலம் அமைக்கப்பட்டாலும் அந்த பகுதியிலிருந்து மேம்பாலம் வழியாக செல்லக்கூடிய வாகனங்களும் மதுரவாயல் வழியாக செல்லக்கூடிய வாகனங்களும் தற்போது வண்டலூர் வட்ட சாலையாக திருப்பிவிடப்படும் வாகனங்களும் வந்து ஒரே நேரத்தில் இந்த பகுதியில் வந்து அடைவதால் சென்னை நோக்கி வரக்கூடிய அனைத்து வாகனமும் தற்போது கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு அந்த வாகன ஓட்டிகள் கடுமையாக பாதிப்படைந்தனர். இந்த மாலையிலிருந்து ஏற்படக்கூடிய இந்த மழை மற்றும் இந்த வாகன பழுதால் இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. கூடுவாஞ்சேரி மற்றும் தாம்பரம் போக்குவரத்து போலீசார் தற்போது அந்த வாகனம் அப்புறப்படுத்தி அந்த போக்குவரத்து நெரிசல் தற்போது சரி செய்து வருகின்றனர். பாஷா.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி பத்மநாபன்.